அப்படிப்பட்டவர் என்ன செஞ்சிருக்கணும் அந்த மாவட்டத்தில் இருக்கிற பாதிக்கப்படுற விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் செஞ்சுருக்கணும் முறையாக அந்த நெல் கொள்முதல் பண்ணியிருக்கணும் இவர் போய் அது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இவர் போய் பார்த்து எல்லாம் முறையிட்டு இவர் ஒரு விவசாயியாக எங்கள் பொதுச்செயலர் இருப்பதனால எங்கள் பொதுச் செயலாளர் போனார் போய் பார்த்தாரு அங்கே இருக்க நிலையை எடுத்து சொன்னார் ஒரு மாண்முகம் எதிர்கட்சி தலைவர் செய்ய வேண்டியதை பணியை செஞ்சார் ரெண்டாவது தானு ஒரு விவசாயி விவசாயி கஷ்டப்படுறதை எடுத்து சொல்கிறார் அது அரசாங்கம் முறையாக கேட்டு அதுக்கான நிவாரண உண்மையாக என்ன கண்டறிந்து அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பணியும் செய்யணும் அதை விட்டு அமைச்சர்களையும் நம்ம சித்தரசரையும் அனுப்பி அது இல்லை அந்த மாதிரி இல்லைன்னு அப்புறம் அவங்க சொன்ன பிறகு ஆமா இப்போ போர்க்கால அடிப்படையில் அப்புறம் பார்த்தா பத்திரிக்கையில் போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு வருது ஆக இந்த அரசாங்கம் வந்து இந்த மாதிரி பணியை அண்ணா திமுகவுடைய பணியை முடக்குவதற்காக எங்கள்லேயே மனமாச்ச எல்லாருமே ஒரே ஒத்த கருத்தோடு இருக்க மாட்டாங்க யாருமே இருக்கிறது இல்ல எல்லாருக்கும் மன வேற்றுமை இருக்கும் ஏற்றத்தாழ்வு ஈகோ ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கும் அவங்கள வைத்துக்கொண்டு எப்படியாவது இந்த ஆட்சியை உடைய அவலங்களை மூடி மறைக்கலான்னு பார்க்குறாங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொகுதியிலேயே வந்து மையம் கொண்டது போலவே இருக்கு மாடக்குளம் கரைகளை அந்த கிருதான் நிதி வாய்க்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அமைச்சர் மூர்த்தி வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு அப்படி அப்புறம் பார்க்குறீங்க அவரு சும்மா நாடகம் ஆடுறாரு அந்த பதினேழு கோடிக்கு போடப்பட்ட நம்ம மாடக்குளம் கம்மாய் பதினேழு கோடிங்க பதினோரு கோடிக்கு ஏழை விடப்பட்டு அந்த சாலை அந்த கரையை பார்த்தா ஒரு மலைக்கு தாங்கல ரொம்ப மோசமான சாலை கரை மோசமாக இருக்கு அந்த மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு அப்புறம் நான் போய் பார்த்து பத்திரிகையில இழுக்க வச்சு நீங்க ஊடகங்கள்லாம் வந்தீங்க பார்த்தீங்க பத்திரிக்கையில போட்டீங்க அது வரைக்கும் இவர் போகவே இல்லை மூர்த்தி எத்தனை தடவை போய் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொடுத்தாரு போனாரா நாங்க சொல்லி மக்கள் சொல்லி எல்லாம் கேட்கல கடைசியில் இவர் போய் ஏதோ ஒரு பணிக்காக மாடக்குளம் போகும்போது எல்லா மக்கள் பூரா எதிர்ப்பு தெரிவிச்சு பூரா சாக்கடை நிறைஞ்சு நாங்கள் வேறு சாக்கடையில் வாழ்கிறோம் நீங்கள் சொகுசாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தது அடிப்படையில் அவர் இப்போ போயிருப்பாருன்னு நினைக்கிறேன் இப்போ போயிருக்காரு அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அவர் மனசு இல்ல இல்லை சும்மா மக்களை ஏமாற்றி எப்படியாச்சும் இந்த தூவி மீட் எடுக்கணும் நமக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க சொல்லிவிட்டு அவர் போய் தண்ணி இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும் எப்படியாச்சும் தீர்வுகண்டா சரி எங்களுக்கு தூய் மக்களுக்கு நன்மை கிடைச்சா சரி நன்மை கிடைக்கிறதுக்கு மூர்ச்சி செ செயல்பாடு இருந்தால் நன்மை தான் பரபரப்பான சூழ்நிலையை போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலே கட்சியை விட்டு நீக்கிடுறாங்க சார் அதே போல் அவர் வந்து நிரந்தர பொதுச்செயலாளர் இல்ல தற்காலிக பொதுச் செயலாளர் நான் நீதிமன்றம் வரம் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு ஒருங்கிணைப்புன்ற வார்த்தையை பிடிக்காதா சார் பொதுச்செயலாளருக்கு அப்படி இந்த மாதிரி விதாண்டாம் கேட்க கூடாது அதாவது என்னங்க ஒரு பொதுச்செயலாளர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் என்ன இப்போ நான் மாவட்ட செயலாளர் எனக்குள்ள தலைவர் இருக்கார் துணை செயலாளர் இருக்கார் இன பொருளாளர் இருக்கார் இணை செயலாளர் இருக்காங்க துணை செயலர் இருக்காங்க நான் சொல்கிற நடந்தா தான் சரியாகும் என் கூட இருக்குதுகிட்டு எங்கள் அவைத்தலைவர் எனக்கு இது பண்ணார்னா நான் சொல்கிற கருத்தை எடுத்து சொன்னா தான் மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக கட்சி நடத்த முடியும் அது இல்லாமல் ஒரு இது பண்ண முடியாது அது மாதிரி ஒரு மாபெரும் இயக்கத்தில் அவர் முத முதலமைச்சர் அவர் பொதுச் செயலாளரை ஆக்குறதுக்கு எல்லாரும் தான் பாடுபட்டாங்க இதே இப்போ நீங்கள் சொல்கிற நீங்கள் யாரும் நோக்கி சொல்றீங்களே அது தான் கை தூக்குனவர் ஒற்றத்தலைமை வேணுன்றவர் பொதுச் செயலாளர் ஆக்கணுன்னா அவர் தான் அப்புறம் இன்னைக்குன்னு என்ன வந்துருச்சு என்ன ஒன்று விடுங்க பொதுச்செயலாளர் இந்த கட்சிக்கு எது நல்லதோ அதை செய்கிறார் அவர் தலைமையில் நம்ம போகும்போது இந்த நேரத்தில் நமக்கு யார் எதிரி நமக்கு திமுக எதிரி மக்கா திமுக எதிரின்னா நமக்கு அவங்களுக்கு என்ன நிலத்தகரா ஒன்றும் இல்லை திமுகவுக்கு அண்ணா திமுக நிலத்தகரா ஒன்றும் இல்லை மக்கள் விரோத ஆட்சி திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சரி மக்கள் பணி செய்யாமல் அவங்க வாரிசு அரசியலில் முன்னெடுப்பாங்க ரெண்டாவது என்னன்னா பெருத்த ஊழல் கீழே இருந்து மேலே வரைக்கும் ஊழல் நடக்கும் ஊழல் நடக்குதுன்னு நாலு தூரம் பத்திரிகையில் நீங்களே போடுறீங்க பத்திரிகையில் பார்க்காமிக்கிறீங்க நிர்வாகம் மோசமாக இருக்குன்னு நீங்களே சொல்கிறீங்க ஒரு எழுத்துக்காட்டு மாநகராட்சி நிர்வாகமே இரநூறு கோடிக்குழல் நடந்தது அறுபத்தொம்போது மாநகராட்சி உறுப்பினர் இருக்காங்க திமுகவில் அறுபத்தொம்பது பேரில் அஞ்சு மண்டல தலைவர் எடுக்க முடியல எடுக்கலை நிர்வாகம் இதனால் இந்த இதுனா மறு சீராய்வு வரி சீராய்வு நடத்த சொன்ன நீதி அரசரையும் இவங்க வந்து இன்னைக்கு நீதி அரசினையும் மதிக்கலை நீதிமன்றத்தையும் இந்த ஆட்சியாளர் மதிக்கலை நிர்வாகம் மதிக்கலை ஏன்னா இன்னைக்கு எப்படி அதிகாரிகளை வச்சுட்டு எப்படி போய் எடுக்க முடியும் வீடுகள்லாம் பிரதிநிதி இருந்தால் தானே முடியும் செய்யல ஆக இந்த நோக்கத்துல திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னு மக்களும் நினைக்கின்ற போது இன்னைக்கு இருக்கிற நோக்கத்துல நமக்கு ஒரே இது என்ன பார்வை திமுக எதுக்கணும் அந்த பார்வையில வந்தாங்கன்னா பரவாயில்ல இந்த நேரத்துல தன்னுடைய ஈகோவை போய் பயன்படுத்துறன்றது தவறு அதனால நடவடிக்கை எடுக்கிறாரு இதுக்காக ஒருங்கிணைப்பதை அவர் பிடிக்காதா அப்படின்னு தான் இல்லை எத்தனை பேர் இப்போ எங்கேதிலே இந்த பேராசிரியர் போனாரு வந்தாரு அவருக்கு பதவி போட்டு கொடுத்துருக்காரு எத்தனை பேர் போனாங்க வந்தாங்க களத்தில் பணியாற்றுறவங்க அவங்க எல்லாம் வச்சிருக்கோம் தானே வச்சுருக்கோம் யார் இந்த கட்சிக்கு நன்மை செய்வாங்களோ அவங்கள வச்சுக்கிட்டு பொதுச்செயலாளர் நடத்துகிற இதுதான் ஒரு கட்சியினுடைய தலைமையினுடைய பண்பு ஒரு தலைமைன்னு உருவாக்கிட்டா அந்த தலைமை சொல்றதுக்கு கட்டுப்பாட்டு நடக்கணும் தலைவர்கிட்ட கேட்காம செய்யக்கூடாது ஊடகங்கள் மூலமாக என்னுடைய கருத்தை சொல்லுவது எனக்கு கூட மன வருத்தம் இருக்கும் எனக்கே பல வருத்தம் இருக்கும் வருத்தம் இருக்குன்னா அதுக்காக நம்ம ஊடகத்தில் சொல்லிட்டு இருக்க முடியுமா பொதுச்செயலாக பார்த்து முறையாக முறையிட்டு அது மாதிரி தான் செய்யணும் அப்படியும் செய்யலைன்னா அப்புறம் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் எப்போ சொல்றாங்க அப்போ கேட்கணும் அப்ப இது பண்ணணும் அதுதான் செய்யணுமே ஒழிய கட்சிக்கு விரோதமாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா உருவாக்குன இந்த கட்சி வளர்த்தெடுத்த இந்த கட்சிக்கு பாதகமாக யாரை செய்தாலும் பொதுச்செலர் நடவடிக்கை எடுத்தால் ஒவ்வொரு அண்ணா திமுக தொண்டனும் வரவேற்க செய்வாங்க

உங்களுடைய ஏற்கனவே பணியாற்றி இருக்கிற செல்லூர் ராஜு நல்லா அவர் செயல்பாடு உங்களுக்கு பிடித்திருக்கா இல்லை புதிதாக கொண்டு வர போகிறீங்க திமுக அதுவும் திமுக இருந்து கொண்டு வர போகிறாங்களா ஒரு மாமன்ற உறுப்பினரே சமாளிக்க முடியல மதுரையில் ஒவ்வொரு வார்ட்லையும் மாமன்ற உறுப்பினரவே சமாளிக்க முடியல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்தால் என்ன மாதிரி சமாளிக்க முடியும் எப்படி சமாளிக்க முடியும் மக்களுக்கு தெரியும் அவருடைய நல்ல எதுக்காக போக முடியுமா நாய் அவுத்து விட்டுருவாங்க வீட்டுக்கு வீடு போனால் கொடுக்கணும் கோரிக்கை வைக்கணும் நாய் அவுத்து விட்டுருவாங்க அதான் அதெல்லாம் அவங்க ஜமீன்தார் போக்குல இருப்பாங்க திமுகன்றது என்னன்னா எப்பவுமே மக்கள் பணி செய்ய மாட்டாங்க தேர்தலுக்கு முன்பாக இணைக்க இணைக்க பேசுவாங்க தேர்தல் முடிந்த பிறகு அதையும் மறந்துடுவாங்க மக்களையும் மறந்துடுவாங்க எல்லாருமே நம்ம நாடு படத்துல மாதிரிதான் நம்ம நாடு படத்துல சொல்லுவாரு தொரை உனக்கு அரசியலே பண்ண தெரியல அவர் அவர் தான் சொல்லுவாரு அரசியலே பண்ண தெரியல ஏழை என்ன சொல்லணும் மக்களை காப்பாற்ற மக்கள் இருந்து உன்னை காப்பாற்றணும் மக்கள்கிட்ட ஓட்டம் வாங்கணும் பணக்காரங்கள்ட்ட என்ன செய்யணும் ஏழை உன்னை காப்பாற்றணும் நோட்டம் வாங்கணும் கடைசியாக பதவிக்கு வந்துட்டோமா ரெண்டு பத்தியும் மறந்துடணும் நம்ம வாட்டுக்கு நம்ம பணியும் செய்யணும் அப்படின்னு தான் திமுக கடைபிடிக்கும் நம் நாடு படத்தில் வர்ற மாதிரி தான் திமுக எப்பவுமே இப்ப இல்ல அவங்க அவங்க மாறவே மாறாத ஐயா மாறாது மனமும் குடமும் மாறாதுன்னு திமுக ஆட்சிக்கு வந்த மறுமுறை ஆட்சிக்கு வந்திருக்கா ஒரு முறை ஆட்சி மறுமுறை ஆட்சிக்கு வந்திருக்கா தனித்த நின்று ஆட்சிக்கு வந்திருக்காங்களா நாங்கள் தனித்தன்று எங்கள் சாதனை சொல்லி மக்களை சந்தித்து ஓட்டு வாங்கியிருக்கோம் தனித்த நின்று ரெண்டாயிரத்தி பதினாறுல அண்ணா திமுக இது மாதிரி இருக்காங்களா இப்ப ஏன் கூட்டணியை விடமாட்டேன்றாங்க வலுவாக பிடிச்சிட்டு இருக்காங்க அவங்களுக்கு தெரியும் தனக்கு செல்வாக்கு இல்லை திமுகவுக்கு செல்வாக்கு இல்லை கூட்டணி பலத்தை சொல்லி நம்ம மக்களை மாயத்தை உருவாக்கி நம்ம ஜெயிக்கணும் நம்ம அடிச்சு வச்சிருக்க நோட்டை கொடுத்து மக்களை ஏமாற்றி நம்ம ஜெயிச்சு வரணும் வந்துட்டு அப்புறம் இங்க ஒரு கை பாத்துக்கிறோம் மக்களை எப்படி மக்களை ஒரு கை பார்த்துக்கணும் அவங்க அவங்களுக்கு அவங்கள பாத்துக்கிறோம் சொல்லி செய்யறாங்க யார் சொன்ன அது இல்லங்க ஒரு எக்ஸாம் நீ என்னங்க நீ வேறு தேவையில்லாத நீ எதாவது ஒரு டாபிகா போட்டு பிரேக் யூஸ்னு போடுறேன் உருவாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனுஷல ஒரு மனுஷனுக்கு ஒரு மன வருத்தம் இருக்குன்னால் என்னை சொல்லலை செல்லூர் ராஜுன்னு சொல்கிறார் அந்த மாதிரி ஒரு உதாரணத்தை என்ன சொல்கிறேன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மன வருத்தம் இருக்குதுன்னா மனவருத்தத்தை பொது வழியில் சொல்லக்கூடாது அதுக்காக பொதுச்செயலாருக்கு அகென்ஸ்டாயிருக்கும் அவங்க கூட போய் போய் அவங்க கூட போய் வந்து சும்மா வருவாங்களா பொதுச்செயல எப்படி நடவடிக்கை எடுக்காம இருப்பாரு அதுக்காக சொன்னா நீங்க உடனே சொல்லு அது ஒரு பிரேக் கொடுத்தாங்க அப்பா நீங்க ஒரு இதுக்கு சொல்றேன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனஸ்தாவம் இருக்கும் ஈகோ ப்ராப்ளம் இருக்கும் அதை வந்து பொது வெளியில காமிக்க கூடாது அது வந்து பொதுச்செயலாளர் முறையாக முறையிட்டு அவங்ககிட்ட சொல்லணுன்றது சொல்றேன் என்னையே சொல்ல எனக்கு ஒன்றும் மன ஒருத்தர் என்னைய நல்லா தான் வச்சிருக்காரு நாங்கள் இப்போ கூட மருதுபாண்டியர் சிலைக்கு அனுப்பிச்சி வந்தோம் எல்லாம் சிறப்பாக மகிழ்ச்சியாக கலந்துக்கிட்டு போனார் கரூர் சம்பவம் கொடுத்து அஜித் வந்து சொல்லியிருக்காரு தனிப்பட்ட முறையில் அவர் மட்டுமே பொறுப்பாக மாட்டார் கூட்டம்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அஜித்தோட கருத்தை நீங்கள் எப்படி பாக்குறீங்க நடிகர்கள் இவ்வளவு நாள் கழிச்சு அவர் சொல்றாரு எதுக்காக சொன்னாரு என்னன்னு தெரியல அவர் ஒரு வேலை திரும்ப ஷூட்டிங் போக போறாருன்னு நினைக்கிறேன் ஏன்னா கார் ரேஸ் அது இதுல இருந்தாரு இப்போ ஷூட்டிங் போக போறாரு இப்ப அஜித் ஒரு சில பத்திரிகைகள் நீங்க தான் போட்டேன் அஜித் சினிமா உலகிலிருந்து விளக்குகிறாரா அப்படின் இப்ப ஒரு கருத்தை சொல்லி அவர் பேச்சா நீங்க போடுற மாதிரி வேற தொகுதி நிலை நிலை எப்பவும் போலதான் இருக்கு மக்கள் நல்லா தான் இருக்காங்க என்னம்மா நல்லா இருக்கீங்களா என்னமா அவங்க கேளுங்க ஏ மக்களினுடைய நிலையை எங்கிட்ட கேட்க கூடாது மக்கள் என்ன சொல்றாங்கன்னா மக்கள் தான் எங்களுக்கு எஜமான இப்ப கூட என்ன சொல்றாங்க உங்க கூட்டணி பலம் இல்லை எங்கிட்ட கூட்டணி பலமும் இருக்கு மக்கள் பலமும் இருக்கு அதிமுகவுக்கு அதனாலதான் பொதுச்செல்லாம் இறங்கி கோல் அடிக்கிறார் இறங்கி சிஸ்டர் அடிக்கிறார் வர்ற பால எல்லாம் பாருங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை திமுக நடவடிக்கை எடுப்பாங்களா பொதுச்செயலர் வந்து இறங்கி அடிக்கிறார் யாரும் கட்சிக்கு விரோதமாக யார் யார் செயல்பட்டாலும் அவங்க நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு இதுல நம்ம அவர் வாங்க We'll